ஆன்லைன் அபராதத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சியில் 500க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆன்லைன் அபராத முறையை ரத்து செய்து பழைய முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும், ஹெல்மெட் அபராதம் ஆயிரமாக உயர்த்தியதை மாற்றியமைக்க வேண்டும், ஜிஎஸ்டி வரியை மத்திய மாநில அரசுகள் திணிக்கக்கூடாது, ஆர்டிஓ அலுவலகங்களில் உள்ள நடைமுறையை எளிமைப்படுத்த வேண்டும், வாகன ஓட்டிகளுக்கு தெரியாமல் அபராதம் விதிக்கும் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும், அஞ்சல் மூலம் ஆர்சி புக் அனுப்புவதை ரத்து செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி உழவர் சந்தை பகுதியில் தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நலச்சங்கம், இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நலச்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து 1000த்திற்கும் மேற்பட்டோர் இப்போராட்டத்தில் பங்கேற்று முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர்.
மோட்டார் வாகன தொழிலில் நம்ம இந்தியா எவ்வளோ முன்னணியில் இருந்தாலும் அந்த அளவுக்கு வாகனங்கள் உற்பத்தி ரொம்ப அதிகமாகி நிறைய வாடிக்கையாளர்கள் நிறைய வாகனங்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆனால் புதிய வாகனங்கள் எடுக்கிறவங்க அதுக்கு முன்னாடி பழைய வாகனங்கள் எடுக்கிறதுக்கு எங்களை மாதிரி உள்ள ஆலோசகர்கள் தான் தேடி வர்றாங்க. தமிழகம் முழுக்க எங்களை மாதிரி ஆலோசகர்கள் எல்லாரும் ஒருங்கிணைந்து தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர் நல சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இன்றைய தினம் இந்த எங்களுக்கான புதிய சட்டத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து சிக்கல்களையும் தீர்க்கறதுக்காக வேண்டி இந்த உரிமை மீட்பு போராட்டத்தை வந்து நாங்கள் இன்னைக்கு கையில் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு வந்து எங்களுடைய சகோதர சங்கமான தமிழ்நாடு காடி வியாபாரி சங்கம், தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் சங்கம் எல்லாருமே கலந்துருக்காங்க. இதை வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்துணை ஆலோசகர்கள் இங்க கலந்துருக்காங்க. எங்களுக்கு வந்து ஆன்லைன் ஃபைன் ரொம்ப பெரிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண கொடுத்தோம்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு பழைய ஓனரோட ஓடிபி கேட்குறாங்க, ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. அந்த ஃபோன் நம்பர் யாரும் பழைய ஃபோன் நம்பரை வச்சிருக்கிறது இல்லை. பழைய ஃபோன் நம்பர் இருந்தால் தான் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி வருது. அது செய்ய முடியல. அதே மாதிரி வந்து ஆர்சி புக்கோ ஹெச்பி கிளியரன்ஸ் ரெண்டும் ஒன்றா கொடுத்தோம்னா ஹெச்பி கிளியரன்ஸ் எந்த ஊரில் இருக்கோ அந்த ஊரில் போய் ஹெச்பி கிளியரன்ஸ் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப எங்களுக்கு சிரமமாக இருக்குது. அதனால வந்து பாதி பேர் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் வச்சுருக்காங்க. இது வந்து தமிழகத்துக்கும் ஒரு வருவாய் இழப்பு தான் அது. அதனால இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து எந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எளிமையாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க கோரிக்கையை வலியுறுத்தி உங்க துறை போக்குவரத்து துறையிலையும் மாநில அரசுக்கு என்ன டிமாண்ட், எத்தனை வாட்டி பேச்சு நடத்துனீங்க, அவங்க என்ன சொன்னாங்க?
அதாவது இந்த கோரிக்கையை வலியுறுத்தி முதல்ல அனைத்து ஆர்டிஓ ஆஃபீஸ்லையும் நாங்கள் வந்து பெடிஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கலெக்டர் ஆஃபீஸ், எல்லா கலெக்டர் ஆஃபீஸையும் தமிழ்நாடு பூரா கொடுத்துருக்கோம். அடுத்தபடியாக வந்து கமிஷனர்கிட்ட கொடுத்துருக்கோம். அடுத்து எல்லா எம்எல்ஏஸும் கொடுத்தோம். அடுத்து எம்பிகிட்ட கொடுத்தோம். அடுத்து சிஎம்கிட்ட கொடுத்தோம். சிஎம் செல்லுக்கு அமிச்சோம். இது மாதிரி எல்லா விதத்துலையும் எல்லா வகையிலையும் சொல்லி கடைசியாக இந்த முறையில் வந்து நாங்கள் வந்து இறங்கி வந்து உங்கள்கிட்ட வந்து உரிமை கேட்பு போராட்டமாக இதை வந்து கேட்குறோம். இதை கண்டிப்பாக இதுக்கப்புறமாவது அரசு இந்த செவிசாய்த்து எங்களுக்காக இந்த எங்களுடைய தொழிலை வந்து எளிமைப்படுத்தி கொடுக்கணும். எல்லாரும் வந்து இதில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசுக்கு வந்து வருவாய் இழப்பு ஏற்படுது. ஏன்னா யாரும் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதே இல்லை. நிறைய வாகனங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இல்லை. நிறைய வந்து விபத்துகளை போகும்போது காவல்துறைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து எங்கள் அமைப்புகளை கூப்பிட்டு உங்களோட பேசி இதற்கான முடிவுகள் எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாநில தலைவர் அறிவாளர்.
அரசு ஏற்றுக்கலன்னா உங்களுடைய அடுத்த கட்ட முடிவு என்னவா இருக்கும்?
அடுத்த கட்டமாக நாங்கள் போராட்டத்தை தான் இறங்கும். அனைத்து மோட்டார் வாகனம் ஒருங்கிணைத்து எல்லாருக்கும் இதில் சிரமம், வாடிக்கையாளருக்கும் சிரமம். ஆன்லைன் ஃபைன் பார்த்தீங்கன்னா வண்டி ஒரு பக்கம் இருக்கு, வண்டி திருச்சியில் இருக்கு, தஞ்சாவூர்ல ஃபைன் விழுது, மெட்ராஸ்ல வண்டி இருக்கு, திருச்சியில் ஃபைன் விழுது. அது மாதிரி ஹெல்மெட் ஃபைன்லாம் வந்து முதல்ல 100 ரூபா இருந்துச்சு, இங்கே பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ஆக்கிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப சிரமமா இருக்கு. அது மாதிரி ஒரு 10,000 ரூபா போகக்கூடிய ஒரு வாகனம் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா ஃபைன் இருக்கு. அந்த 20,000 ரூபா ஃபைன் வந்து எப்படி விழுந்துச்சுன்னே தெரியல. அதை ஓட்டின நபருக்கே வந்து நம்ம பண்ண தப்பு என்ன, அந்த குற்ற உணர்வே அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து சட்டத்தின் வாயிலாக இதெல்லாம் மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.